மண்டைதீவு கிணறுகளை தோண்டுங்கள், ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. புலமை பரீட்சையில் தமிழ் மொழி ரீதியாக யாழ் மாணவன் முதலிடம். யாழ் மாவட்டத்தில் அரசாங்க வீட்டு திட்டத்தை வழங்குவது தொடர்பான கலந்துரையாடல். செம்மணியில் குவியலாக எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். மண்டைத்தீவு படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய உடலங்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் கிணறுகளை அகழ்ந்து குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதுடன் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதியும் பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என கூறி ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் தனது மகனை பறிகொடுத்த 81 வயதுடைய ஸ்பரீன் மரில்டா என்பவர் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினரான சுவாமிநாதன் பிரகலநாதன் ஆகியோரால் வேலணை பிரதேச சபையின் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினரான திருமதி அனுசுயா ஜெயகாந்த், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்களான கருணாகரன் நாவலன் மற்றும் திருநாவுக்கரசு சிவகுமாரன், ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரான செந்தமிழ் செல்வன் திருக்கேதீஸ்வரன், தமிழரசு கட்சியின் உறுப்பினரான மங்களேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோரது பிரசன்னத்துடன் இருவேறு முறைப்பாடுகள் இன்று ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டது. 35 வருடங்களுக்கு முன்னர் ஆகஸ்ட் மாதம் 25 மற்றும் 26 ஆகிய நாள்களில் இராணுவத்தால் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளில் பாரிய மனித படுகொலை நிகழ்த்தப்பட்டதாகவும் இதன்போது 80க்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்ததுடன் மேலும் பலர் கொல்லப்பட்டும் இருந்தனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் 45க்கும் அதிகமான உடலங்கள் மண்டைதீவு 2ஆம் வட்டார பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் இருப்பதுடன் அதற்கான வாழும் சாட்சியங்கள் உறுதியாகவும் இருக்கின்றன. அதேபோன்று அதற்கு அயலில் உள்ள பாடசாலை கிணறு ஒன்றுக்குள்ளும் உடலங்கள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த படுகொலை சாட்சியமாக உறவுகளை பறிகொடுத்த குறித்த கிணற்றை அகழ்ந்து உடலங்களை வெளிக்கொண்டு வந்து உண்மைகளை உலகுக்கு வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த மாதம் 20ஆம் திகதி வேலணை பிரதேச சபையில் குறித்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி முன்வைக்கப்பட்ட பிரேரணை சபையில் அனைத்து உறுப்பினர்களின் ஏக ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
கடந்த மாதம் 20ஆம் தேதி ஆதாரங்கள் என்னால் முன்வைக்க இயலும் இடங்களையும் அடையாளப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தேன். அதற்கு வேலணை பிரதேச சபையின் 22 உறுப்பினர்களும் ஆதரவு தந்து அந்த பிரேரணை ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. 26ஆம் தேதி அந்த நினைவிடத்தின் 35வது நினைவு நாளை புதைக்குழி உள்ள கிணறு ஒன்றிலே நினைவு கூர்ந்து அந்த இடத்தையும் அடையாளப்படுத்தியிருந்தோம். இன்று பாதிக்கப்பட்ட ஓர் அம்மாவையும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்களையும் கூட்டி வந்து இன்று சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளோம். அடுத்ததாக இனி போலீஸ் நிலைய முறைப்பாடை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விரைவாக ஆய்வுப் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும், நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், இது உண்மை என்பதை நீதி அமைச்சருக்கு இந்த தருணத்தில் நாம் எடுத்து கூறியுள்ளோம். ஆதாரமுள்ள, சாட்சியுள்ள, அடையாளங்கள் உள்ள இடங்களில்தான் புதைக்குழிகள் உள்ளன. இவை அகலப்பட்டு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இந்த இடத்தில் கோரி நிற்கின்றோம்.
எல்லாம் திருத்தமாக முறைப்பாடு எல்லாத்தையும் மேம்படி உடன் சொல்லியிருக்கிறேன். எனக்கு இதை நீங்கள் அதை எனக்கு விருப்பப்பட்ட வடிவாக செய்து எனக்கு இந்த மகனுடைய எலும்பை எனக்கு நான் இந்த இறுதி காலத்தில் நான் இந்த கண்டு கண்டு சாகிறதுக்கு இந்த உதவி எனக்கு செய்து தரும்படியாக நான் உங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ் மாவட்டத்தில் அரசாங்க வீட்டு திட்டத்தை வழங்குவது தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மாதிரி கிராமங்களில் அமைக்கப்படவுள்ள 3800 வீடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான வேலை திட்டங்களை 2 வருடங்களுக்குள் பூர்த்தி செய்ய முடியும் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் TV Sarath தெரிவித்தார். அத்துடன் மின்சார வசதிகளை ஏற்படுத்துதல், கிணறுகளை அமைத்துக் கொடுத்தல் உள்ளிட்ட வேலை திட்டங்கள் இதனுள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். இதற்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு 1259 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் நெடுந்தீவு உள்ளிட்ட தீவகங்களுக்கு வீடுகளுக்கு தேவையான கல்மணல் என்பனவற்றை ஏற்றி செல்வது தொடர்பாகவும் அதில் ஏற்படும் போக்குவரத்து செலவினங்களை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக நிகழ்வில் தலைமை தாங்கிய கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் பிரதேச செயலாளர்கள், வீடமைப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். chemmani மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை புதிதாக 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 4 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. chemmani மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணி கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை 11வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. chemmani மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை 43வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரை 52 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 6 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரை 218 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரை 235 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
chemmani Sithupathi Ariyalai மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் 43வது நாளாக இன்றைய தினம் காலை 8 மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக 4 மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக 235 மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட 11 முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எண்பு தொகுதிகள் 224. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 8 மனித எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது.
எடுத்ததா?
நேற்றைய தினம் 3 சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கையில் கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு சிதைவடைந்த தாயத்து துண்டு ஒன்று எடுக்கப்பட்டது.
இருக்கிறதுல சிறுவர்களுடைய சந்தேகிக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் அடையாளம்.
அது ஒரு குழப்பகரமான நிலையில் இருக்கிறதால எலும்புகளோட நீளம், மனித எலும்பு தொகுதிகளோட நீளம் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. முழுமையாக நாளைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டால் ஓரளவுக்கு எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கு.
மண்டையோட பிளவுட்டபடி அப்படி இருக்கா துண்டு?
உடைந்த நிலையில் இருக்கிறது தொடர்பாக தற்போது கருத்து தெரிவிக்க இயலாது. ஏனென்று சொன்னால் அது தொடர்பான விடயம் மனித எண்பு தொகுதிகளினுடைய ஆய்வு முடிவடைந்ததுக்கு பிறகுதான் அந்த விடயத்தை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு.
2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் 194 புள்ளிகளை பெற்று யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக முதலிடம் பெற்றுள்ளார். எதிர்காலத்தில் சிறந்த வைத்தியனாவதே தனது இலக்கு எனவும் தான் இந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வதற்கு தன்னை வழிப்படுத்திய பெற்றோர், பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாணவன் நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
சொல்றது கையை கொடுத்து
இங்கே தம்பி பிரின்சிபல் கையை கொடுக்குற மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை 2025. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயர்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.
உங்களோட பேர்?
திருமதி லதா நந்தினி சிவபாதம்.
மற்ற நீங்கள் இந்த மாணவன் கல்வி செயற்பாடுகள் சம்மந்தமாக அப்படி பள்ளிக்கூடத்தில் கல்வியில் பங்கு பெற்றார் அந்த விஷயங்களை சொல்லுங்க கொஞ்சமா. வேறு விளையாட்டுகளில் ஏதும் பங்கு பெற்றவரோ அல்லது இந்த
இணைப்பாடு விதானம் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்களோட பாடசாலையில் முதலிடத்தை வைத்துக் கொள்வார்.
நீண்ட இடைவெளியின் பின்னர் வந்து ஒரு தமிழ் மாணவன், அதுவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தேசிய மட்டத்தில் முதலிடம் வந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்க்கின்றோம்.
யாழிந்த ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆனந்தசோதி லக்ஷயன் நான் 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எமது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியர் அவர்களுக்கும் தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன். நன்றி.
சரி.
யாழிந்து ஆரம்ப பாடசாலையில் கற்பிக்கின்ற நான் இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் அவர்கள் இம்முறை 194 புள்ளிகளை பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இம்மாணவன் இணைபாட விதானத்திலும் பாடத்திட்டத்திலும் சிறந்த மாணவனாக வகுப்பறையில் திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கின்றது. அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் உயர்ச்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.